தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் தலைமையில் நாளை பனையூரில் நடைபெறவுள்ளது. கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் மகேந்திரன். மகேந்திரன், வணக்கம். விவரங்கள் என்ன மகேந்திரன்?
தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் நாளை அக்கட்சியின் தலைமை அலுவலகமான பனையூரில் இருக்கக்கூடிய கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் முக்கியமாக அடுத்த பூத் கமிட்டி கருத்தரங்கு நடத்துவது குறித்து ஆலோசனை செய்யப்பட உள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டத்தில் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தங்கள் தொகுதியில் நியமிக்கப்பட்டுள்ள பூத் கமிட்டி நிர்வாகிகள் பட்டியலுடன் ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற உத்தரவானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் முதல் பூத் கமிட்டி கருத்தரங்கு கோவையில் நடைபெற்ற நிலையில் இரண்டாவது பூத் கமிட்டி கருத்தரங்கு நடத்துவது குறித்து இந்த பூத் கமிட்டி கருத்தரங்கு எங்கு நடத்தலாம் என ஏனென்றால் ஐந்து மண்டலங்களாக இந்த பூத் கமிட்டி கருத்தரங்கானது நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. மேற்கு மண்டலத்தில் முதல் பூத் கமிட்டி கருத்தரங்கானது கோவை மாவட்டத்தில் நடைபெற்றிருந்தது. அடுத்த கட்டமாக தெற்கு, மத்தியம், டெல்டா, வட வடமேற்கு உள்ளிட்ட பகுதிகளில் இந்த பூத் கமிட்டி கருத்தரங்கானது நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதில் எந்த மாவட்டத்தில் பூத் கமிட்டி கருத்தரங்கை நடத்தலாம் என்பது குறித்து நாளைய மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அமைப்பு ரீதியாக நூத்தி இருபது மாவட்டங்களாக தமிழக வெற்றி கழகம் பிரிக்கப்பட்டுள்ள நிலையில் நூத்தி பதிமூன்று மாவட்ட செயலாளர்கள் நாளை நடைபெறக்கூடிய இந்த மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.